புத்தாண்டு நமக்கெல்லாம் ஒரே புத்தாண்டு. அது தமிழ்நாட்டிலே ஏன் TamilPuthandu, தெலுங்கு வருடப்பிறப்பு, ஆங்கில புத்தாண்டு என்று வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், தமிழ்நாட்டிலே தெலுங்கு தாய்மொழியாக கொண்டவர்கள் நிறைய வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம பாரத தேசத்திலே கால கணக்கீடு இரண்டு முறைகளில் செய்யப்படுகிறது. ஒன்று சூரிய வம்சம், அதாவது சூரியனுடைய சுழற்சியை மையமாக கொண்டு காலக்கணக்கீடு சூரியமானம் என்று சொல்கிறார்கள். இன்னொன்று சந்திரமானம், சந்திரனுடைய சுழற்சியை மையமாக கொண்டு காலக்கணக்கீடு செய்வது சந்திரமானம் என்று பெயர். இப்போது தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால், பஞ்சாப் பல மாநிலங்களில் சூரியனை மையமாக கொண்ட இந்த சூரியமான காலக்கணக்கீடு பின்பற்றப்படுகிறது. கர்நாடகம், ஆந்திரம் போன்ற பகுதிகளில், இந்த தென் மாநிலங்கள் ஒரு சில பகுதிகளிலெல்லாம் சந்திரனை மையமாக கொண்ட சந்திரமானம் என்ற காலக்கணக்கீடு பின்பற்றப்படுகிறது. அப்படி பண்ணுகின்ற பொழுது நம்முடைய சூரியமானத்தினுடைய கால அடிப்படையில் கணக்கீட்டின்படி நமக்கு வருடப்பிறப்பு விசு என்று சொல்லக்கூடிய சித்திரை மாதம் 1ஆம் தேதி வசந்த காலத்திலே வரக்கூடியது. ஆனால் சந்திரமானம் அதன் அடிப்படையிலே காலக்கணக்கீட்டிலே புத்தாண்டை கொண்டாடக்கூடியவர்கள், அதாவது கர்நாடகத்தைச் சேர்ந்தவர்கள், ஆந்திராவை சேர்ந்தவர்கள், இவர்களெல்லாம் பண்ணுகின்ற பொழுது ஒரு 10-15 நாள் முன்னக்கூடியே வந்துவிடும். நம்முடைய Chithirai1 வருடப்பிறப்பிற்கு கிட்டத்தட்ட ஒரு 15 திதிகளுக்கு முன்னால் அந்த இது வந்துவிடும். அதை பொதுவாக பாரத நாட்டில் நிறைய மாநிலங்களில் அதை பின்பற்றி கொண்டாடுவர்கள் யுகாதி என்று சொல்வார்கள். அப்போது தமிழ்நாட்டிலே அந்த தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் அந்த யுகாதி பண்டிகையை அந்த சந்திரமான அடிப்படையிலே கொண்ட காலக்கணக்கீடு மையமாக கொண்டு அந்த புத்தாண்டு தினத்தை கொண்டாடுகின்றது. ஒரு சில வாரங்கள் முன்ன பின்ன வருகின்ற பொழுது அந்த தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர் கொண்டாடக்கூடிய அந்த இதை பிரித்து காட்டுவதற்காக அல்லது வித்தியாசப்படுத்தி காட்டுவதற்காக இங்கே இருக்குன்னு சொன்னாங்க, அது தெலுங்கு வருடப்பிறப்பு, இது தமிழ் வருடப்பிறப்பு அப்படின்னு சொன்னாங்களே தவிர நம்ம வருடப்பிறப்பு என்பது ஒன்று தான். இரண்டு கால கணக்கீடு முறைகளிலே நமது பாரத நாட்டிலே பின்பற்றப்படுகிறது. நம்முடைய தமிழ்நாட்டிலே காலங்காலமாக அல்லது பாரத நாட்டினுடைய பெரும்பகுதிகளில் இந்த சூரியமான காலக்கணக்கீடு பின்பற்றப்படுகிறது. அதாவது சோலார் கான்ஸ்டலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அது லூனார் கான்ஸ்டலேஷன் சொல்லுவாங்க. இது வந்து சோலார் கான்ஸ்டலேஷன் சொல்லக்கூடியது வந்து சூரியமான அடிப்படை என்பது ராசிகளை, ஜோடியாக் ராசிகளை மையமாக கொண்டது.
சந்திரமானம் அடிப்படையில் கொண்டு என்பது லூனார் கான்ஸ்டலேஷன் சொல்லக்கூடியது வந்து நட்சத்திரங்களை அடிப்படையாக கொண்டது. அவ்வளோதான். பண்டிகைகளெல்லாம் நட்சத்திரங்களை அடிப்படையாக கொண்டு வரும். மற்ற விஷயங்கள் எல்லாமே சூரியமான கணக்கில் சூரியனை மையமாக கொண்டு வரப்படும். இப்போ இடையில ஏன் இந்த பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னால், நம்முடைய பாரதிய கால கணக்கீட்டின்படி நம்முடைய வருடப்பிறப்பானது வருடப்பிறப்புன்னு சொன்னால் போதும். வருடப்பிறப்பு என்பது சித்திரை மாதம்தான். நாடு முழுக்க அதை சித்திரை மாதம் தான் அது பண்ணுறது. இப்போ ஏன் இதை நம்ம அழுத்தி ஆணித்தரமாக சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டம் என்று சொன்னால், வழக்கம் போல் இந்த திரிபுவாதம் பேசக்கூடிய திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்றக் கழகம் இத்தியாதி அதை சார்ந்தவர்கள் இந்த திராவிடம் என்று பேசிக்கொண்டு அநாகரிகமாக சில விஷயங்கள் செய்து கொண்டு இருக்கிறார்களே, இவர்கள் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, நினைச்ச மாதிரி புத்தாண்டை மாற்றிக்கொள்வது, ஆடை கழட்டி மாற்றுவது போல் புத்தாண்டை தை மாதம் இன்னொன்று மாதம் ஆள் ஆளுக்கு வச்சுக்குவாங்க. இவங்க பிறந்த நாளை கூட அப்படி மாற்ற முடியுமானா பெரிய விஷயந்தான். ஏதோ தமிழறிஞர்களெல்லாம் கூடி ஒன்று சேர்ந்து சொல்லிவிட்டார்கள், தை மாதம்தான், தை 1 தான் புத்தாண்டு என்று சொல்லிவிட்டார்கள். என்ன பிரமாணம் இருக்கிறது அதற்கு? ஒரு இதுக்கான ஒரு அத்தாரிட்டி இருக்க வேண்டும் அல்லவா? அப்படி அவங்க எதுவுமே கிடையாது. யாரோ கூடினார்கள், தமிழறிஞர்கள்லாம் சொல்லிட்டாங்க. யார் தமிழறிஞர்கள்னு சொன்னாலும் அது நமக்கு தெரியல. இவர்களெல்லாம் தமிழறிஞர்களுக்கு என்ன பிரமாணம்னே தெரியல. இவர்களெல்லாம் சொல்லிட்டாங்களாம், அதனால் தை மாதம் 1 அதனால் அப்படின்னு திமுகவினுடைய தலைவர் இதுக்கு முன்னாடி இருந்தவர் கருணாநிதி அவர்கள் அறிவித்தார்கள். இப்பொழுது அதே கூத்து பழையபடி இப்போ அரங்கேறி கொண்டிருக்கிறது. TamilPuthandu தை மாதம் கொண்டாடுவோம்னு சொல்லி ஒரு கும்பல், அறிவியல் அறிவும் கிடையாது, சாஸ்திர அறிவும் கிடையாது, தமிழ் அறிவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் என்ன சொல்லு, வீம்புக்கு மாவடிச்சான்னு கதை சொல்லுவாங்க. இவர்கள் அந்நிய கைக்கூலிகள், மிஷினரிகள் மற்றும் கம்யூனிசவாதிகள், நக்சல், அர்பன் நக்சல்ஸ், இந்த நாட்டில் குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு தேச விரோத கும்பல்கள். இவங்க பிடியிலே சிக்கிக்கொண்டு அரசியல் ஆதாயத்திற்காக இப்படி புத்தாண்டுகளை மாற்றுவது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்மளுடைய நம்பிக்கைகளை குறைத்து பேசுவது, பழித்து பேசுவது எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது நம்ம இந்த சூரியமான அடிப்படையில் Chithirai 1 என்பதற்கு என்ன அறிவியல் பூர்வமான ஆதாரம் அப்படின்னு பார்க்கணும். இதோட நோக்கம் அதுதான். நம்மளுடைய முன்னோர்கள் யுகங்கடந்து யுகம் யுகமாக அப்பவுமே கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்றைக்கி விஞ்ஞான உலகம் ஒரு 300 ஆண்டுகளுக்கு முன்னால் நவீன கருவிகளை கொண்டு என்னெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடித்து எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்களோ, இதெல்லாம் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால், இன்னும் அதற்கு முன்னால் யுக கணக்குங்களாக, யுகம் யுகமாக. ஏன்னா திரேதாயுகத்தில் தோன்றிய ஸ்ரீராமனுடைய ஜாதகமே குறிக்கப்பட்டிருக்கிறது. ஜாதகம் குறிக்கணும்னு சொன்னால் அதுக்கு ராசி வேணும். ராசி கட்ட வேணும்னு சொன்னால் அன்றைக்கே சூரியனுடைய இயக்கத்தை பற்றி தெரிந்திருக்கிறார்கள் நமது முன்னோர்கள். அந்த அடிப்படையிலே இந்த புத்தாண்டு எப்படி வருகிறது என்பதை பற்றி சொல்லுவது தான் இந்த வீடியோவுடைய நோக்கம். இப்போ நம்ம அதை பற்றி ஒரு சின்ன பட விளக்கத்தோடு நம்ம ஆரம்பிக்கலாம். நம்மளுடைய சூரிய குடும்பத்திலே சூரியனை மையமாக வச்சு தான் எல்லா கிரகங்களும் சுற்றி வருகிறது நீள்வட்ட பாதையில். அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். உதாரணத்திற்கு இப்போ இதை எடுத்துக்கோங்க, சன், சூரியன் எடுத்துக்கோங்க. இது சூரியன்.
சூரியன் மையமாக அப்படியே ஸ்டேபிளாக இருக்கும். இதில் ஒரு நீள்வட்ட பாதையில் பூமி சுற்றுது. இப்போ இந்த இடத்துல வச்சுருக்கோம் எர்த்து. இந்த எர்த்தை ஒன்று சுற்றுது, இதுதான் மூன். இப்படி வச்சுக்கோங்க, மூன். இது காமன், எல்லாருக்கும் தெரியும், நமக்கு விஷயம் தெரியும். இப்போ நமக்கு திசையை அறிவதற்காக நமக்கு என்ன சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னால், சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு, சூரியன் மறையும் திசை மேற்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில் என்ன, வாஸ்தவத்தில் என்ன அப்படின்னா, சூரியன் உதிப்பதும் இல்லை மறைவதும் இல்லை. சூரியன் ஸ்டேஷனரி, அங்கேயே அப்படியே தான் இருப்பார். பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை சுற்றி வருகிறதுனால சூரியன் உதிப்பது போல தோன்றும். எப்படி நாம் ஸ்டேஷனரியாக இருந்து கொண்டு ஒரு இயங்கக்கூடிய ஒரு பொருள் மீது நாம் இயங்காமல் இருந்து கொண்டு இருந்தோம் என்று சொன்னால் புற வெளியில் இருக்கக்கூடியெல்லாம் இயங்குற மாதிரி தெரியும். இப்போ நம்ம ஒரு போய் கொண்டிருக்கிற ட்ரெயினில், ரயிலில் நாம் உட்காந்துருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஜன்னல் வழியாக பார்த்தா மரங்கள்லாம் ஓடுற மாதிரி தெரியும் இல்லையா? அந்த மாதிரி நாம் பூமியினுடைய மேற்பரப்பில் நாம் உட்கார்ந்து கொண்டு பார்க்கின்ற பொழுது பூமி சுழறுகின்ற வேகத்திற்கு சூரியன் சுற்றுற மாதிரி நமக்கு தெரியும். ஆனால் பூமி தான் சுற்றுது. அப்படி சுற்றுகின்ற பொழுது நம்முடைய முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த சூரியனுடைய தோற்ற மூவ், அதாவது அப்பேரண்ட் மோஷன் ஆஃப் சன் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியன் சுற்றுவது போல தோன்றும். எப்படி சுற்றுவது போல தோன்றும், அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நம்மளுடைய சூரியனுடைய ஆக்சஸுக்கு பூமி சுற்றக்கூடிய தன்னுடைய அச்சில் வெர்டிக்கலாக அப்படி ஹரிசாண்டலாக இல்லாமல், அதாவது நேர்கோட்டில் அப்படி இல்லாமல் ஒரு டில்ட் ஆகிருக்கு, ஒரு 23.5 டிகிரி சுற்றி இருக்குது. எப்படின்னா, ஒரு பூமி இப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா, இதனுடைய அச்சு அப்படி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா, மையத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இது இப்படி ஒரு 23.5 டிகிரி ஒரு இந்த அளவுக்கு என்ன பண்ணு, இந்த மையமாக வச்சு என்ன செய்யுதுன்னா அப்படி சுற்றி இருக்குது, இப்படி இப்படி சாஞ்சிருக்கும். புரியும்னு நினைக்கிறேன். இந்த அச்சில் இது 23.5 டிகிரி இந்த இதில் சுற்றி இப்படி சுற்றுது, இப்படி சாஞ்சு சுற்றுது. அப்படி சுற்றும் போது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பூமி நாம் நினைக்கிற மாதிரி ஒரு ஃபுட்பால் மாதிரி இல்லை, ஒரு கால்பந்து மாதிரி ஒழுங்கான ஒரு இது கிடையாது. நீங்கள் ஒரு கமலா ஆரஞ்சு பழத்தை வச்சுக்கோங்க, அது ரெண்டு போல்லையும் தட்டையாக இருக்கும், மேடும் பள்ளமாக இருக்கும், அந்த மாதிரியான ஒரு இது. இப்போ நம்ம பார்க்கும்போது ஒரு சைக்கிள் ரிம் வீல் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த வீலை ஹரிசாண்டலாக வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு சுற்று சுற்றுனா எந்த மாதிரி ஒரே இதில் பண்ணுற மாதிரி தெரியும். அதே சைக்கிள் வீலில் கொஞ்சம் கோட்டம் இருக்குது, பெண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, 2-3 பெண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது அப்படி சுற்றி அப்படி சாய்ச்சி சுற்றினா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு கொடக்கு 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 கொடக்குன்னு அப்படி சுற்றும், ஒரு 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 அலைச்சல் அலைச்சி சுற்றும். அப்படி அந்த அலை அப்படி ஒரு பெண்டு 23.5 டிகிரியில் டில்ட்டாகி பூமி சுற்றுகின்ற பொழுது இந்த பக்கம் நிலையாக இருக்கக்கூடிய சன் சுற்றுற மாதிரி தோணும் நமக்கு. புரியுதா உங்களுக்கு? இது 23.5 டில்ட் ஆகி அப்படி சுற்றிக்கிட்டு தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை அப்படி சுற்றி வருகின்ற பொழுது நிலையாக இருக்கின்ற சூரியன் இங்கிருந்து பார்க்கக்கூடிய நமக்கு இது சுற்றுற மாதிரி தெரியும். எப்படி சுற்றுற மாதிரி தெரியும்? இப்போ வந்து இந்த 23.5 டிகிரியில் சுற்றும் பொழுது இது சன் முதல்ல என்ன இங்கே இருக்கும், அப்புறம் இங்கே போகும், இங்கே போகும், இங்கே போகும், இப்படி ஒரு சுற்றுப்பாதையில் சுற்றி சுற்றி வர்ற மாதிரி நமக்கு தெரியும். ஆனால் சன் சுற்றாது. இந்த புள்ளிகளை இணைச்சோன்னா இது ஒரு வட்டமாக தெரியும். அதாவது 23.5 டிகிரி சாய்வு கோணத்தில் பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு பூமியை சூரியனை சுற்றி வருகின்ற பொழுது நிலையாக இருக்கின்ற சூரியனானது அது ஒரு பட்டப்பாதையிலே சுற்றுவது போல் தோன்றும். சரியா? அப்படி தோன்றுகின்ற பொழுது பாருங்கள், இதில் தான் எந்த அளவிற்கு நமது முன்னோர்கள் அதில் தெளிவாக இருந்திருக்கான்னு பாருங்கள். அப்போ இந்த தோற்றமாக இருக்கக்கூடிய வட்டம் இருக்குது பாருங்கள், இந்த வட்டத்தை தான் இதை வந்து எந்த மாதிரி பண்ணாங்கன்னா நம்மளுடைய எல்லைக்கு இதுக்குன்னு ஒரு ரேடியஸ் இருக்குது, அதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும். இப்போ சூரியன் சந்திரனுடைய நட்சத்திரங்கள்லாம் எந்த கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்குது. ஆனால் நம்ம முன்னோர்கள் 27 நட்சத்திர கூட்டங்களை மட்டும்தான் நமக்கு எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா அதுதான் நமக்குடைய அந்த அந்த லிமிட் பர்வியூக்குள்ளே வந்து நம்ம மேலே தாக்கத்தை கொடுக்கக்கூடிய அளவில் இருக்கிறது. அதுபோல் இந்த சூரியனுடைய இந்த தோற்ற இந்த வட்டம் இருக்கிறது இல்லையா, இந்த வட்டத்தை ஜோடியாக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜோடியாக்னா ராசி. அப்போது இப்போ இந்த வட்டத்தை நம்ம, இது ஒரு கற்பனை வட்டம், அது சூரியனுடைய கற்பனை வட்டத்தில் இந்த வட்டத்தில் பார்த்திங்கன்னா இது வட்டமாக சுற்றுதுன்னு வச்சுக்கோங்க. பூமி சுற்றுறதுனால இந்த சூரியன் வந்து இப்படி வட்டமாக சுற்றிக்கிட்டு இருக்கும்போது அது தன்னச்சில் சுற்றும் போது 360 டிகிரி, 360 டிகிரி வட்டத்துக்கு. அப்போது சூரியனுடைய இந்த சுற்றுப்பாதை இருக்குது, அது தன்னைத்தானே அது சுற்றுவது போல் தோன்றக்கூடிய இந்த பாதை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இதை 30 30 டிகிரியாக நம்ம முன்னோர்கள் பிரிக்கிறாங்க. 30 30 டிகிரியாக பிரிக்கிறாங்க. 12 வந்துடுது. ஒவ்வொரு 30 டிகிரிக்கும் ஒரு ராசி. புரியுதா? 12 ராசி. 3 12 30, 12 × 3 360 டிகிரி. ஒரு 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 ராசிக்கு 30 டிகிரி வரும். 30 டிகிரி வருது. இதுதான் சன்னுன்னு வச்சுக்கோங்க. இந்த சுற்றுக்குள்ளே வரும்போது இப்போ இப்படி சுற்றி வருது. இப்போ இந்த என்ன நம்ம கணக்கு அப்படின்னா, சூரியன் வந்து சுற்றுவதாக கணக்கு. ஆனால் உண்மையில் சூரியன் சுற்றாது. பூமி தன்னைத்தானே அப்படி ஒரு 23 டிகிரியில் சாஞ்சி சுற்றுவதனால பார்ப்பதற்கு சூரியன் சுற்றுவது போல் தோன்றும். அப்படி சுற்றுவது போல் தோன்றுகின்ற பொழுது அந்த பர்வியூக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சுழற்சி பாதையை நம்ம முன்னோர்கள், நமது விஞ்ஞானி ரிஷிகள் அதை ராசி கட்டம் என்று சொல்லி அதை 12 தான் பிரித்தாங்க. 12 தான் பிரிக்கின்ற 30 டிகிரி அந்த பாகைக்குள்ளே இந்த சூரியனுடைய பிரயாணம் இருக்குது பாருங்கள். அந்த பிரயாணம் வந்து ஒரு மாதம்.
30 டிகிரி பண்ணுறதுக்கு ஒரு மாதம். அப்போது 12 ராசி கட்டத்துக்குள்ளே சூரியன் பிரவேசித்து வருகின்ற பொழுது 12 மாதம் ஆகிடும். சரிதானா? இப்போ இதே இது சந்திரமான லூனார் சோடியாக்கில் போகும் பொழுது நம்முடைய நிலா சந்திரன் அதே மாதிரி அதுக்கு அந்த கட்டத்தில் வரும், நட்சத்திர கட்டத்தில் அது அந்த மாதிரி 12 மாதம் 12 கட்டத்தில் சுற்றும். இப்போ இந்த சூரியனுடைய இந்த ஜோடியாக்கில் ராசி கட்டத்தில் சூரியனுடைய பிரவேசம் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு ஒரு இதாகுது. இப்போ பொதுவாக நம்ம எதுலேருந்து ஆரம்பிப்போம்? 360 டிகிரி அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நமக்கு 0 டிகிரிலேருந்து ஆரம்பிப்போம். இப்போ இங்கே இதில் பார்த்தீங்கன்னா இது 0 டிகிரி, இது 90, இது 270, இது மறுபடியும் 0, 360 அப்படின்னு 390, 180, 270, அகைன் 0 அல்லது 360. இப்படி தான் இது சுற்றிக்கிட்டே இருக்கும். இந்த சுற்று பார்க்கின்ற பொழுது என்ன எப்படி நம்ம இதை கனெக்ட் பண்ணணும்னா, இப்போ பூமியினுடைய இதில் நாம் ஒரு கற்பனை கோடு வரைஞ்சிருக்கோம். பூமத்திய ரேகை 0 டிகிரி, 23 டிகிரி டில்ட்டில் போகிறதுனால 23 டிகிரியில் இங்கே ஒரு கோடு வரைகிறோம், 23 கீழே இங்கே ஒரு கோடு வரைகிறோம், 23.5. இதுக்கு பேர் கடகரேகை. கடகரேகை இது 23.5 டிகிரி கீழ்ப்பகுதியில் சவுத்தில், இதுக்கு மகர ரேகை அப்படின்னு பேர். இப்போ இந்த பூமியானது சீருடில் ஒரு பக்கம் சாஞ்சி அப்படி 22 சுற்றுற போது அப்படி சுற்றும் இல்லையா? நல்லா கற்பனை பண்ணிக்கோங்க எப்படி சுற்றும். இப்படி சுற்றுகின்ற பொழுது இந்த சூரியனுடைய மூமெண்ட்டு இங்கேருந்து ஆரம்பிக்கும், இங்கேருந்து ஆரம்பிக்கும். அந்த 0 டிகிரியில் ஆரம்பிக்கக்கூடியதை நம்மளுடைய முன்னாடி சொன்னாங்க மேச ராசின்னு சொன்னாங்க. முதல் முதல்ல ஆரம்பிக்கிற மேசராசி. மேசராசி எப்போ வரும்? அதுக்குரிய இதனுடைய மாதம் சித்திரை மாதம். சித்திரை மாதம் இந்த மைய கோடு இருக்கு இல்லையா, இந்த ஹரிசாண்டல் கோட்டுக்கும் இதுலேருந்து ஒரு 30 டிகிரி வரைக்கும் இருக்கிறதுக்கும் போகக்கூடிய ஒரு மாதம் மேசராசி. அது சித்திரை மாதம். அப்போது 0 டிகிரி அதுக்கடுத்து ரிஷபம், கடகம், சிம்மம் அப்படி போய்கிட்டே இருக்கும். இப்போ அந்த மாதிரி போகின்ற பொழுது இங்கே சித்திரை மாதம் இங்கேருந்து ஆரம்பிச்சுன்னா இது பூமி ஏன் இங்கே 23.5 டிகிரி போனால் 23 டில்ட்டில் அந்த சாய்வில் தான் இருக்குது, அதுக்கு மேலே அது போகாது. ஆனாலும் இந்த சூரியனுடைய அந்த மூமெண்ட்டு நமக்கு எப்படி தெரியும்னா அப்படி போகும், அப்படி வரும், இப்படி போகும், இப்படி வரும், இப்படி வரும். ஏன் அந்த மாதிரி தெரியுதுன்னா இந்த மூமெண்ட் இருக்குது பாருங்கள், இங்கே போகிறது, இங்கே வர்றது, கீழே வர்றது, இங்கே சுற்றுறது. இது அப்படியே நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வட்டமாக தெரியும். அதுதான் சோடியாக்கு நம்ம சொல்கிறோம். அப்போது இங்கேருந்து நம்ம இங்கே 23.5 டிகிரிக்கு போகிறதுக்குள்ளே ஒரு 3 மாதம் ஆகும். சித்திரை மாதத்துலேருந்து இங்கே போகிற ஒரு சைன் கர்வு மாதிரி போட்டோம்னா ஆடி மாதம், ஆடி மாதம்னா உங்களுக்கு ஜூன் ஜூலை வந்துடும். 23 டிகிரி போனட்டு மறுபடியும் கீழே சூரியன் இங்கே கீழே நோக்கி பிரயாணம் பண்ணும். பிரயாணம் பண்ணும்போது ஐப்பசி மாதம் இங்கே வந்து ஜூன் மாதம் அந்த 21ஆம் தேதி ஆகுனா சோலார் என்ன சொல்லுவாங்க, சம்மர் சோலஸ்டிக்னு சொல்லுவாங்க. அதிகப்படியான பகல் இருக்கக்கூடிய நாள் சம்மர் சோலஸ்டிக்ஸ். இந்த அதிகப்படி அதாவது சித்திரையிலேருந்து சம்மர் கூடிக்கிட்டே போகும், பகல் அதிகமாகிட்டே போகும். அப்புறம் இங்கேருந்து மறுபடியும் கீழே இறங்கி வரும்போது இது வந்து ஈக்குனாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஈக்குனாக்ஸ்ன்னு சொல்லியாச்சுன்னா, சோலார் ஈக்குனாக்ஸ்ன்னு சொல்லியாச்சுன்னா சமம், பகலும் இரவும் சமமாக இருக்கும். செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி அந்த மாதிரி வரும். இதுக்கு கீழே மறுபடியும் இந்த தென்பக்கத்தில் என்ன ஆகும்னா 23 டிகிரிக்கு பிரயாணம் பண்ணும். 23 டிகிரி பிரயாணம் பண்ணும் பொழுது இப்போ இப்படி இந்த சாஞ்சி சுற்றுமா, அப்போ சூரியனுடைய கதிர் செங்குத்தாக விழாமல் சாய்ச்சி விடும். அப்போ நமக்கு வெப்பம் கிடைக்காது. ஐப்பசிக்கு பிறகு வெப்பம் இருக்காது. ஐப்பசி, கார்த்திகை, மார்கழிலாம் இங்கே இன்னும் வெப்பம் அதிகமாக இல்லாதனால குளிரும் நமக்கு. நம்ம பூமி பகுதிக்கு, பூமிக்கு, நமக்கு இல்லை பூமிக்கு குளிர்காலமாக இருக்கும். அப்போது இந்த 23 டிகிரி வந்த பிறகு மறுபடியும் அந்த டில்ட் மறுபடியும் ஆன உடனே மறுபடியும் மேல் நோக்கி பிரயாணம் பண்ணும் பூமி. அப்படி ஒரு இது பண்ணும். அப்போ மறுபடியும் இங்கே வந்து என்ன ஆகும்னா இந்த தை மாதம் பண்ணால் தை மாசி பங்குனி சித்திரை மறுபடியும் வரும், ஜீரோவுக்கு வந்துடும். ஜீரோவுக்கு வரும்போது மறுபடியும் என்ன ஆகும், சம்மர் வந்துடும். இப்போ இந்த மாதிரி கருவில் மாறி மாறி போய்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கும். இதைத்தான் நம்ம முன்னோர்கள் இந்த வட்டத்தில் எப்படி அதை அப்படியே ரெப்ரசன்ட் பண்ணோம்னா இந்த ஜோடியாக்கில் சூரியனுடைய அந்த தோற்ற சுற்றுப்பாதை அப்பேரண்ட் மோஷனில் ஒவ்வொரு 30 டிகிரிக்கும் ஒரு ஒரு இதில் போகும். அப்போது முதல் 30 டிகிரி 0 to 30 degrees அதில் வந்து மேச ராசிக்குள்ள சூரியன் நுழையக்கூடிய ஒரு இது, அதுதான் சித்திரை மாதம். இப்போது தை மாதம் மகர ராசி, தை மாதத்தை வந்து மகர ராசி 270 டிகிரியில் 270லேருந்து 300க்குள்ளே இருக்கக்கூடிய டிகிரிக்குள்ளே சூரியன் இந்த ஜோடியாக்குள்ளே நுழைகின்ற பொழுது, மகர ராசிக்குள்ளே நுழைகின்ற பொழுது தை மாதம் வருகிறது. அப்போது 270 டிகிரியில் இந்த பகுதி இங்கே வருது, சவுத்தில் கீழே வந்துடும். 270 டிகிரியில் வருகின்ற பொழுது அந்த சூரியனுடைய அந்த நுழைவு ராசி கட்டத்துக்குள்ளே 270 டிகிரியில் வருகின்ற பொழுது மகர ராசி. இது கூட நீங்கள் பார்க்கலாம், மகர ஜோதி விளக்கு பூமியினுடைய தென்பகுதியில் 23 டிகிரி கீழே இருக்கிற இதில் அந்த பகுதிக்குள்ளே சூரியனுடைய மேல் பக்கம் வரும்போது இப்போ கூட நீங்கள் பார்த்தா தெரியும், சூரியன் தெற்கு பகுதியிலிருந்து உதிக்கிறது உங்களுக்கு தெரியும். இன்னும் கொஞ்சம் நீங்கள் அப்படியே கவனிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா அடுத்து தை மாசி பங்குனியாக பண்ணும்போது அப்படியே வடக்கு நோக்கி மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கும். சித்திரை வரும்போது எக்ஸாக்டாக கிழக்கு மேற்குக்கு வரும். மறுபடியும் பார்த்தீங்கன்னா அப்படியே வடக்கு நோக்கி போய்கிட்டே இருக்கும். சூரியனுடைய நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், அந்த நிழல் அப்படியே விழுறது தெரியும். இந்த சூரியனுடைய இந்த அப்பரண்ட் மோஷனை கணக்கில் வைத்து அது பூமியில் எந்த அளவுக்கு மனிதனுடைய வாழ்க்கையில் சரீரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துது என்பதை கணக்கிட்டு தான் நம்ம முன்னோர்கள் இந்த 12 மாதங்கள், 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள், இன்னும் நம்முடைய பஞ்சாங்கங்கள் எல்லாம் கணித்திருக்கிறார்கள். அப்போது இந்த விஞ்ஞானபூர்வமான ஒரு உண்மை இன்றைக்கி அறிவியலாக தான் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து லென்த் ஆஃப் டே, ஒரு நாளுக்கு எவ்வளோ பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்வதனால தான் நாள் உண்டாகுது, பருவங்கள் உண்டாகுது, சூரியனை சுற்றுனால் பருவங்கள் உண்டாகிறது. இது எல்லாம் நம்ம நினச்ச மாதிரி பிறந்த நாளை மாற்றுற மாதிரி, மனைவியை மாற்றுற மாதிரிலாம் மாற்ற முடியாது. இது வந்து ஒன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம முன்னோர்கள் சந்தேகத்துக்கு இடம் இல்லாமல் விஞ்ஞானபூர்வமாக, அறிவியல் பூர்வமாக, அறிவுபூர்வமாக நிரூபித்திருக்கிறார்கள். இந்த ராசி வட்டத்திற்குள் சூரியனுடைய பிரவேசம் 0 டிகிரியிலிருந்து 0த்திலிருந்து 30 டிகிரிக்குள்ளே பிரவேசம் பண்ணும்போது முதல் ராசியான மேச ராசிக்குள்ளே நுழைகின்றது தான் நம்ம. இப்போ ஆரம்பம் எதுலேருந்து ஆரம்பிக்கும்? 270லேருந்து ஆரம்பிப்போமா, சைபர்லேருந்து ஆரம்பிப்போமா? ஒரு 360 டிகிரிக்கு ஆரம்பம் எதுலேருந்து வரும்? 0லேருந்து ஆரம்பிக்கிறது 0 மறுபடியும் 0வுக்கு போகும். அப்போது அந்த 0த்திலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய அந்த முதல் முக்கட்டத்துக்குள்ளே சூரியன் பிரவேசிக்கக்கூடிய சித்திரை மாதம் நம்முடைய சோலார் மந்த் இயர் சொல்கிறாங்க இல்லையா, சூரிய வருடத்தினுடைய முதல் மாதம். எல்லா வருடத்துக்கும் முதல் மாதம் அதுதான். ஆங்கில வருடங்களுக்கு கணக்கிடு, அது வருஷம் 365 நாள் அப்படி கணக்கு பண்ணி அவங்க வாட்டுக்கு ஆகஸ்டஸுக்கு ஒரு மாதம், ஜூலியஸ் சீசருக்கு ஒரு மாதம், ஜூனுக்கு ஒரு மாதம் அப்படின்னு வச்சுக்கிட்டு அவங்க அப்படி வச்சுக்கிட்டாங்க. Gregorian calendar it is merely 24 ஹவர்ஸை வச்சு பண்ணிக்கிட்டாங்க பிற்காலத்தில். இன்றைக்கி அது உலகம் முழுக்க வழக்கத்தில் இருக்குது. ஆனால் நம்ம பாரதிய கால கணக்கீடு இருக்குது பாருங்கள், இது விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. ஆகவே இந்த மேசராசிக்குள்ளே சூரியன் நுழையக்கூடிய அதுதான் நமக்கு உண்மையான வருடப்பிறப்பு. அதை நாம் தமிழர்கள் கொண்டாட மட்டுமில்லை, இந்தியாவில் எல்லாரும் கொண்டாடுறாங்க. தமிழ் வருடப்பிறப்பு இல்லை, அதுதான் நம்ம வருடப்பிறப்பு. இதில் எந்த விதமான ஒரு சந்தேகம் நமக்கு இருக்கக்கூடாது. மேலும் நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய பாரதிய கலாச்சாரத்திலே, ஹிந்து கலாச்சாரத்திலே ஒவ்வொரு விஷயமும் விஞ்ஞானபூர்வமானது. அதனால தான் மேலை நாட்டு அறிஞர்கள்லாம் சொல்கிறாங்க, ஹிந்து ரிலீஜியன் அல்லது Hindu culture is nothing but a science.